அதிமுக சார்பில் தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் மூன்றாவது நாளாக எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் நடத்தி வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளையும் தங்களுடைய பணிகளை விரைவுபடுத்தி வருகின்றனர். அந்த வகையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுடன் chennai ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் என்பதனை நடத்தி வரக்கூடிய காட்சி என்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதிமுகவில் கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி தொடங்கிய இந்த விருப்ப மனு தாக்கல் என்பது 39ஆம் தேதி வரை விருப்ப மனுக்கள் பெறப்பட்டது. மொத்தம் 10,175 விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருந்த நிலையில் அதில் 2,187 மனுக்கள் எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக 7,988 பேர் தாங்கள் போட்டியிட விருப்பம் தெரிவித்து மனு அளித்திருந்ததாகவும் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் அந்த விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் என்பதனை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார். இன்றைய தினம் மூன்றாவதாக நடக்கக்கூடிய நேர்காணலில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் வருகை தந்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதிமுகவினுடைய இந்த வேட்புமனு தாக்கல் என்பது தொடங்கப்பட்ட நாளிலேயே கடந்த வெள்ளிக்கிழமை சேலம் மற்றும் ஈரோடு, அதே போல திண்டுக்கல் மற்றும் மதியம் நடைபெற்றக்கூடிய அந்த நேர்காணலில் நாமக்கல், திருப்பூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த தொகுதி வேட்பாளர்களுக்கு நேர்காணல் என்பதும் நடைபெற்றிருந்தது. இரண்டாவது நாளாக சனிக்கிழமை நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இரண்டாவது நாளாக நடைபெற்ற கூட்டத்தில் கன்னியாகுமரி, தஞ்சாவூர், சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் போட்டியிட விருப்பம் அளித்தவர்களுக்கு அந்த நேர்காணல் என்பதும் தொடர்ச்சியாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக தான் இன்று மூன்றாவது தினமாக தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த வேட்புமனு தாக்கலை பொறுத்தவரையிலுமே கடலூர், விருதுநகர், அதே போல மயிலாடுதுறை, திருச்சி புறநகர் மற்றும் வடக்கு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், மதியத்திற்கு மேலாக திருச்சி புறநகர் மற்றும் மாநகர், பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களுக்கு தற்போது நேர்காணல் என்பதும் நடத்தி வருகிறது. அனைத்து வேட்பாளர்களுக்குமே அந்த நேர்காணல் முடிந்தவுடன் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு அறிவுறுத்தல்கள் என்பதையும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக கட்சிக்காக செய்த பணிகள் பற்றி கேட்டறிந்த பிறகாக விருப்ப மனு அளித்த தொகுதிகளில் யார் போட்டியிட்டாலும் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக தான் அதிமுக அலுவலகத்தில் விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களுடைய அந்த பட்டியல் என்பதும் வெளியிடப்பட்டு தற்போது இன்றைக்கான விருப்ப மனு தாக்கல் செய்தவர்களுக்கான நேர்காணலுக்கான வருகை தந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய KP Munusamy மற்றும் திண்டுக்கல் சீனிவாசன் மற்றும் SP Velumani உள்ளிட்டவர்களும் எடப்பாடி பழனிசாமியுடன் இந்த நேர்காணலில் உடனிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.